Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி மூணுல ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் ஆனது மட்டு பதினேழின் கீழ் பதிமூன்றுடன் ஒருங்கிசைவாக உள்ளது. அதாவது இப்போ எக்ஸ் வந்து பதிமூணுக்கு கூட ஒருங்கிசைவா இருக்குதான். எதுக்கு கீழேனா மட்டு பதினேழின் கீழ். அப்போ பிராக்கெட்டுக்குள்ள எழுதிக்கலாம் மட்டு பதினேழு. இந்த மாதிரி தான் நீங்க எழுதிக்கணும், சரிங்களா? இனி எனில் ஏழு எக்ஸ் மைனஸ் மூன்று ஆனது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும்? அதாவது இங்க எக்ஸ் இருக்கு, இந்த எக்ஸை ஏழு எக்ஸ் மைனஸ் மூணுன்னு மாத்தணும். மாத்தின பிறகு இந்த பதிமூணு இருக்கக்கூடிய பிளேஸ்ல என்ன வருதோ அதுதான் நம்மளோட ஆன்சர், சரிங்களா? ஓகே, இப்ப பாருங்க, இங்க எக்ஸ் இருக்கு, ஆனா இங்க ஏழு எக்ஸ்ன்னு இருக்கு. இதை ஏழு எக்ஸா மாத்ததுக்கு ஏழால பெருக்கணும். பெருக்கும் போது ஒரு சைடு மட்டும் பெருக்கக்கூடாது, ரெண்டு சைடுமே பெருக்கணும். எழுதிக்கலாம், இருபுறமும் ஏழால் பெருக்க இப்படின்னு எழுதிருங்க, சரிங்களா? ஓகே, பெருக்கலாம். ஏழுக்கு கூட எக்ஸை பெருக்குனா ஏழு எக்ஸ். அடுத்த சர்வசமம் பதிமூணுக்கு கூட ஏழை பெருக்குனா தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த மட்டு பதினேழு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, சரிங்களா? இனி பாருங்க, இங்க மைனஸ் மூணுன்னு இருக்கு. அப்ப இந்த சைடு மைனஸ் மூணுன்னு கொண்டு வரணும். அப்போ ரெண்டு சைடுமே மைனஸ் மூணை சேர்க்கணும். எழுதிக்கலாம், மைனஸ் மூன்றை இருபுறமும் சேர்க்க இப்படின்னு எழுதிருங்க. ஓகேங்க, ஏழு எக்ஸ் இருக்கு, அதுக்கு பக்கத்துல மைனஸ் மூணு சர்வசமம். அடுத்த தொண்ணூற்றி ஒன்று இருக்கு, அதுக்கு பக்கத்துல மைனஸ் மூணு, அப்புறம் மட்டு பதினேழு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகேங்களா? இனி ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு, அதை சால்வ் பண்ண முடியாது, அதனால அதை அப்படியே வச்சுக்கோங்க. சர்வசமம் தொண்ணூற்றி ஒண்ணுல இருந்து மூணை கழிச்சா எண்பத்தி எட்டு, அப்புறம் மட்டு பதினேழு. இங்க ரொம்பவே முக்கியமானது என்னன்னா, இந்த பிராக்கெட்டுக்குள்ள இருக்கு பாத்தீங்களா பதினேழு, இந்த பதினேழை விடைக்கும் இந்த எண் சின்னதா தான் இருக்கணும். ஆனா இங்க பெருசா இருக்கு. அப்ப என்ன பண்ண போறேன், எண்பத்தெட்டை பதினேழால வகுக்க போறேன். வகுத்து மீதி என்ன கிடைக்குதோ அதை தான் நீங்க இங்க எழுதணும். ஓகே, வகுக்கலாம். எண்பத்தி எட்டு பதினேழு, எண்பத்தெட்டுல பதினேழு ஐந்து வாட்டி இருக்கு. ஐந்தையும் பதினேழையும் பெருக்குனா எண்பத்தி ஐந்து. கழிங்க, எட்டுல இருந்து அஞ்சை கழிச்சா மூணு, மீதி என்ன கிடைக்குது மூணு. அப்ப எழுதிக்கலாம் ஏழு எக்ஸ் மைனஸ் மூன்று சர்வசமம் எண்பத்தெட்டுக்கு பதில் மீதி எழுதிக்கணும் மூணு, அப்புறவு மட்டு பதினேழு. இப்ப பாருங்க, கொஸ்டின்ல கேட்ட மாதிரி ஏழு எக்ஸ் மைனஸ் மூணுன்னு கொண்டு வந்துட்டோம். அப்படி வரும்போது இந்த இடத்துல என்னது இருக்கு, மூணு. மூணு தான் நம்மளோட ஆன்சர். அப்ப எழுதிக்கலாம், தேர் ஃபோர் ஏழு எக்ஸ் மைனஸ் மூன்று ஆனது மூன்று மூன்று என்ற எண்ணுடன் ஒருங்கிசைவாக உள்ளது. இந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகேங்களா? இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.